Yathartha unmai சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தி மிச்சம் இருக்க காய்கறி வேஸ்டேஜையும் இந்த வெங்காயம் பூண்டு தோலை உரித்து அதை வச்சு நம்ம எப்படி ஒரு நல்ல ஒரு செடிகளுக்கு தேவையான உரம் தயாரிக்கிறதை பார்ப்போம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு அது போடுறதுனால நல்லா அருமையாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு என்ன செய்யணுன்னா, ஒரு 20 லிட்ரு வாட்டர் can எடுத்து அது மேல் பகுதியை கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து டெய்லியும் உங்கள்கிட்ட வீட்டில் உள்ள வேஸ்டேஜ்லாம் போட்டு அதை தண்ணியில் ஃபுல்லாக ஊற வச்சுட்டே வாங்க. இது மாதிரி ஊறுறதுனால சீக்கிரமாக மக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிக்க திரவம் நமக்கு கிடைக்கும். அதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை செடிங்களுக்கு ஒரு மூடி அளவில் நீங்கள் கொடுங்க, சரிங்களா? நல்ல பூ கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அதை நல்லா வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணி செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்லா பூத்து குலுங்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம யதார்த்த உண்மைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.